அதாவது நம்ம லைஃப்ல ப்ராக்டிக்கலாக என்னென்ன விஷயங்கள் இழந்திருக்கோம், லூஸ் பண்ணியிருக்கோம், அதை வந்து எப்படி நம்ம திருத்தி அமைச்சுக்கலாம், எப்படி தக்க வச்சுக்கலாம், இல்லை கை நழுவி போகிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த உண்மையான அன்பை தேடி போகிறது, அதை சார்ந்த விஷயங்களை பண்றது, அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை லவ் பண்ற அந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும். ஸோ அவங்க மனசுக்கு எது சரிப்படுதோ, மனசுக்கு எது உண்மையா தோணுதோ, எதன் மேல ஒரு உண்மையான அன்பு இருக்கோ, ஏன்னா அவங்க இப்ப அன்பு சார்ந்த விஷயங்கள்ல இவங்க என்ன எந்த அளவுக்கு அதிகமா கொடுக்குறாங்களோ அதுல அப்பதான் அதுல பாதியாவது ரிட்டர்ன் வரும். ஸோ அப்ப இவங்க ரொம்பவே இரக்கமான ஒரு நபரா இருக்கணும். அந்த இரக்கமானது மத்தவங்களுக்கு எடுத்து செய்யறதுல, உதவி செய்யறதுல வந்து அவங்க இந்த கஞ்சத்தனம் எதுவும் காட்டாம முடிஞ்ச அளவுக்கு இவங்களால செஞ்ச உதவிகளை சப்போர்ட் வந்து கொடுக்கும்போது இவங்க என்ன வெளியே தேடுறாங்களோ அந்த விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்க இழந்த விஷயங்களை பத்தி யோசிக்க கூடாது பெரிய அளவுல, அதெல்லாம் வந்து அதுல இருந்து வெளியேறிடணும். ஸோ ஸ்ட்ரகிள்னு சொல்ல முடியாது, ஸ்ட்ரகிள்ன்றது போராட்டம். இது வந்து டிஃபென்ஸ், அந்த எதிர்த்து வந்து நம்ம பார்த்து எதிர்த்து போராடலாம்.
வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் சிஸ்டர்.
நம்ம எப்பயுமே வந்து வாரம் வாரம் ஒரு ஒரு ராசிக்குமான Energy Level எப்படி இருக்கு, அந்த Energy Level பாசிட்டிவா இருந்தா அதை நமக்குள்ள எப்படி தக்க வச்சுக்கிறது, நெகட்டிவா இருந்தா அதை எப்படி நம்மள்ட்ட இருந்து ரிலீஸ் பண்றது அப்படின்ற ஒரு ஒரு விஷயமே நேயர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வாரம் Energy Level மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி சிஸ்டர் இருக்கு?
ஸோ மேஷம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மேஷத்துக்கு இந்த வாரம் Energy Level வந்து அதாவது நம்ம லைஃப்ல ப்ராக்டிக்கலாக என்னென்ன விஷயங்கள் இழந்திருக்கோம், லூஸ் பண்ணியிருக்கோம், அதை வந்து எப்படி நம்ம திருத்தி அமைச்சுக்கலாம், எப்படி தக்க வச்சுக்கலாம், இல்லை கை நழுவி போகிற மாதிரி இருக்கக்கூடிய சில வாய்ப்புகளை எப்படி தக்க வச்சுக்கலாம், இல்லை பண ரீதியாக சில இழப்புகள் நடந்திருக்கும், அதை எப்படி வந்து நம்ம திருத்தி அமைக்கலாம், சரி செய்யலாம். ஸோ இந்த மாதிரி லாஸ் எல்லாத்தையும் எப்படி வந்து ப்ராஃபிட்டபுளாக மாற்றிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு முன்னுதாரணமான யோசனைகள் அவங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு காட்டுது. பட் நம்மக்கிட்ட இப்போ எல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விதமான பாசிட்டிவ் மைண்ட் செட் இருக்காது. ஆனால் என்ன விஷயங்கள்லாம் அவங்க வந்து லேக் ஆயிருக்கு, என்ன விஷயம்லாம் லூஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ அதை மாற்றிக்கணும், அதற்கான வழி என்ன அப்படின்னு தேடக்கூடிய ஒரு எனர்ஜியாக இருக்கும்.
கண்டிப்பா இது பாசிட்டிவான எனர்ஜியா இருக்கு. அப்ப இந்த பாசிட்டிவ் எனர்ஜியை அவங்களுக்குள்ள தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கான பிராக்டிக்கல் பரிகாரம் என்ன?
ஸோ இவங்க இந்த எனர்ஜி தக்க வச்சுக்கணும்னா அதற்கான செயல்களில் ஈடுபடணும் அப்படின்னு இருக்கு. ஸோ அதற்கு வந்து மற்றவங்களோட சப்போர்ட் இல்லாமல் அவங்க வந்து ஒரு தனி நபராகவே அந்த செயல்களில் ஈடுபடலாம். வரக்கூடிய அவுட்கம்ஸ் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவாக இருந்தாலும் அதை பற்றி பாதர் பண்ணாமல் அதனுடைய ஆக்ஷன்ஸில் வந்து உடனே ஈடுபடணும். அப்படி ஈடுபடும் போது இந்த ஒரு எனர்ஜியை அவங்களால தக்க வச்சு அதனால சில அவுட்கம்ஸ் பலன்களை வந்து பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அடுத்ததா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் Energy Level எப்படி சிஸ்டர் இருக்கு?
ஸோ ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ரிஷபத்துக்கு இந்த வாரம் எனர்ஜியாவது ரொம்ப உற்சாகத்தோடு இருப்பாங்க. ஏதாவது புதிய விஷயங்களை வந்து நம்ம தொடங்கணும், முயற்சி செய்யணும், மேல் எடுக்கணும், அதற்கான ஆக்ஷன்ஸை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கிரியேட்டிவ் மைண்ட் செட் அண்ட் அதை சார்ந்த ஒரு ஆக்ஷன்ஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு எனர்ஜி அவங்களுக்குள்ள இருக்கும். ஸோ எதாக இருந்தாலும் ஒரு லேர்னிங் ப்ராசஸ் அவங்களுக்குள்ள தென்படும். ஸோ இந்த செஞ்சு தான் பார்க்கலாமே என்ன மாதிரியான பிரதிபலன் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு லேர்னிங் ப்ராசஸை நோக்கி போவாங்க.
கண்டிப்பா இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன சிஸ்டர் பண்ணணும்?
ஸோ ஒரு ஒரு மூமெண்ட்டையும் என்ஜாய் பண்ணி பண்ணணும் அப்படின்னு இருக்கு. இப்போ ப்ரெசென்ட்ல அவங்கக்கிட்ட எதெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே அவங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்டாக நினச்சிக்கணும். ஸோ யாருக்குமே கிடைக்காதது நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நம்மளும் வந்து ஒரு லைக் ஒரு ஒரு லக்ஸுரியஸான ஒரு பர்சன், ஒரு வசதி வாய்ப்பு மிக்க ஒரு பர்சன் தான். ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்து ஸோ இப்போ செய்யக்கூடிய காரியங்களை வந்து உற்சாகத்தோடு வந்து செய்யணும், என்ஜாய் பண்ணி பண்ணணும். இந்த மாதிரியான ஒரு ப்ராக்டிக்கலான விஷயங்கள் அவங்க முன்னெடுத்தாலே போதும், இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கலாம்.
அடுத்ததா மிதுன ராசி அன்பர்களுக்கான இந்த வார Energy Level எப்படி மேம் இருக்கு?
ஸோ மிதுன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மிதுனத்துக்கு இந்த வாரம் Energy Level வந்து ரொம்ப மோட்டிவேஷனான ஒரு எனர்ஜியாக இருக்கும், இன்ஸ்பைரிங்கான ஒரு எனர்ஜியாக இருக்கும். மற்றவங்களை வந்து எப்படி மோல்ட் பண்ணணும், எப்படி வந்து அவங்கள டைரக்ட் பண்ணணும், அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும். ஒரு லீடர்ஷிப் எடுத்து ஒரு சில காரியங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஏன்னா ரெஸ்பான்சிபிள் அவங்க எடுத்துப்பாங்க, எல்லாத்துக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும்.
இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம்?
ஸோ இவங்க இதை தக்க வச்சுக்கணும்னா இப்போ இந்த எனர்ஜியில் இருக்கும் போது இப்போ ப்ரெசண்ட்டை மட்டும் பார்க்காம ஃப்யூச்சருக்கான விஷயங்களையும் இந்த எனர்ஜிலே வந்து பிளான் பண்ணணும். அண்ட் வரக்கூடிய ஒரு கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், ஒரு கொலாபரேஷனாக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி எந்த விதமான ஒரு கொலாபரேஷன் வந்தாலுமே அதை யூஸ் பண்ணிக்க பார்க்கணும், யூட்டிலைஸ் பண்ணிக்க பார்க்கணும். அது இது தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு பரிகாரமாக இருக்கும்.
அடுத்ததா கடகராசி அன்பர்களுக்கான இந்த வார Energy Level எப்படி மேம் இருக்கு?
ஸோ கடகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியாவது ரொம்ப லவ்விங்காக இருப்பாங்க, கேரிங்காக இருப்பாங்க. அவங்களோட இமோஷன்ஸை யார்கிட்டயா ஷேர் பண்ணணும், அதுவும் பர்டிகுலராக அவங்களுடைய பார்ட்னர்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி அவங்க பார்ட்னரும் இவங்க மேலே கேர் எடுத்துக்கணும்னு நினைப்பாங்க. அதிகப்படியாக லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ ஹீலிங் ப்ராசஸ் கொடுக்குற ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஒன்று செல்ஃப் ஹீலிங் பண்ணிப்பாங்க, இல்லை தன்னை சுற்றி இருக்கிற பர்சன்ஸ்க்கு சாரி மனிதர்களுக்கு வந்து ஹீலிங் கொடுக்குற ஒரு எனர்ஜியாக தான் இந்த வாரம் அவங்களுக்கு இருக்கும்.
இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இவங்க வந்து எல்லா விஷயத்துலையும் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். அண்ட் இவங்க எது செஞ்சாலுமே அதில் ரொம்ப பேஷனேட்டாக செய்யணும். ஸோ ஏதோ ஒன்று செய்கிறோம் கடமைக்குன்னு செய்யாமல் ரொம்ப அதில் வந்து ஈடுபாடோடு வந்து செய்யணும். செய்கிறதுல கான்ஃபிடென்ட்டாக செய்யணும். அவங்களுடைய மனசுக்குள்ள கொடுக்குற சில சமிக்ஞைகள் சொல்லுவாங்க, சில சைன்ஸ் சிக்னல்ஸை வந்து அவங்க நம்ப ஆரம்பிக்கணும். ஸோ இதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக இந்த எனர்ஜியை அவங்க ரெகுலராக தக்க வச்சு.
அடுத்ததா சிம்ம ராசி அன்பர்களுக்கான இந்த வாரம் Energy Level எப்படி மேம் இருக்கு?
ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். சிம்ம ராசிக்கு இந்த வாரம் எனர்ஜியானது இந்த உண்மையான அன்பை தேடி போகிறது, அதை சார்ந்த விஷயங்களை பண்ணுறது, அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை லவ் பண்ணுற அந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும். ஸோ அவங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ, மனசுக்கு எது உண்மையாக தோணுதோ, எதன் மேலே ஒரு உண்மையான அன்பு இருக்கோ, ஒரு காதல் இருக்கோ, அதை சார்ந்த விஷயங்களை தான் வந்து முன்னெடுப்பாங்க. ஸோ அதில் தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, நாட்டமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான எனர்ஜி இருக்குது.
இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
இதை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க ரொம்ப ரொம்ப கம்பேஷனேட்டாக வந்து மாறணும். ரொம்ப இரக்க குணம் பொருந்திய ஒரு நபராக மாறணும். ஏன்னா அவங்க இப்போ அன்பு சார்ந்த விஷயங்கள்ல இவங்க என்ன எந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்குறாங்களோ அதில் அப்போதான் அதில் பாதியாவது ரிட்டர்ன் வரும். ஸோ அப்போ இவங்க ரொம்பவே இரக்கமான ஒரு நபராக இருக்கணும். அந்த இரக்கமானது மற்றவங்களுக்கு எடுத்து செய்கிறதுல, உதவி செய்கிறதுல வந்து அவங்க இந்த கஞ்சத்தனம் எதுவும் காட்டாமல் முடிஞ்ச அளவுக்கு இவங்களால செஞ்ச உதவிகளை சப்போர்ட் வந்து கொடுக்கும்போது இவங்க என்ன வெளியே தேடுறாங்களோ அந்த விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அடுத்ததா கன்னி ராசி அன்பர்களுக்கான இந்த வாரம் Energy Level எப்படி மேம் இருக்கு?
ஸோ கன்னிராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வார எனர்ஜி ஆனது ஒரு டியூட்டர், ஒரு மென்டர் மாதிரி வந்து நடந்துப்பாங்க. மற்றவங்களுக்கு வந்து எப்படி கைட் பண்ணுறது அதை பற்றி கொஞ்சம் யோசிப்பாங்க. இல்லை இவங்களை தேடி ஏதாவது ஒரு நபர் வந்துட்டா அவங்கள வந்து சரியான வழியில கொண்டு போகிறது, சரியான பாதை அமைச்சு கொடுக்கறது. அதே மாதிரி தன்னை கூட அந்த மாதிரி ஒரு நிலைநாட்டணும்னு நினைப்பாங்க. ஸோ நம்மளை பார்த்து மற்றவங்க சில விஷயங்கள் கற்றுக்கணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், நம்ம ஒரு முன்னோடியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த எனர்ஜி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதை சார்ந்த செயல்கள் வந்து நிறைய செய்வாங்க. அதனால சில நியூ ஐடியாஸ் கூட அவங்களுக்கு உருவாகும்.
இந்த எனர்ஜி லெவலை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதை அவங்க தக்க வச்சுக்கணும்னா இவங்க இழந்த விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடாது பெரிய அளவில். அதெல்லாம் வந்து அதுலேருந்து வெளியேறிடணும். ஸோ யூனிவர்ஸ் அடுத்தடுத்து அவங்களுக்கு என்ன நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குது, நல்ல விஷயங்களை கொடுக்குது, இன்னைக்கு என்ன சந்தோஷம் அவங்களுக்கு நடந்திருக்கு, அதை மட்டுமே யோசிக்கணுமே தவிர நேற்று நடந்த விஷயங்களை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு.
அடுத்ததா துலாம் ராசி அன்பர்களுக்கான இந்த வாரம் Energy Level எப்படி மேம் இருக்கு?
ஸோ துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ துலாம் ராசிக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவலானது எதாக இருந்தாலும் வந்து போராடி பார்த்துடலாம், யாராக இருந்தாலும் பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஃபென்சிவான எனர்ஜி வந்து இருக்கும். ஸோ ஸ்ட்ரகிள்னு சொல்ல முடியாது, ஸ்ட்ரகிள்ன்றது போராட்டம். இது வந்து டிஃபென்ஸ், அந்த எதிர்த்து வந்து நம்ம பார்த்து எதிர்த்து போராடலாம், ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். அது எல்லா விஷயத்துலையும் சரி, ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை ஜாபாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும். ஸோ அவங்களுடைய ஸ்டாண்டு வந்து நிலைநாட்டுறதுக்கு ஸோ அவங்க எந்த மாதிரியான ஒரு ஆப்போசிஷன்ஸ் வந்தாலும் அதை எதிர்த்து போராடலாம், ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருப்பாங்க.
இவங்களுடைய இந்த எனர்ஜி லெவலை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
இவங்க தக்க வச்சுக்கணும்னா வரக்கூடிய எதிர்பாராத மாற்றங்களை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ எனக்கு இந்த மாற்றம் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் இருந்தால் தான் பயம் உணர்வு வரும். ஸோ அண்ட் மேற்கொண்டு எந்த ஆப்போசிஷன்ஸையும் அவங்க ஃபேஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த வரக்கூடிய எதிர்பாராத அந்த மாற்றங்கள், அந்த திருப்பு முனைகள் அதெல்லாம் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்கன்னா ஸோ இந்த ஒரு போராட்ட குணமும் அவங்களுக்கு வந்து அலாதியாக இருக்கும். அதனால அவங்க நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு.
அடுத்ததா விருச்சிக ராசி அன்பர்களுக்கான இந்த வார Energy Level எப்படி மேம் இருக்கு?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம முயற்சி பண்ணணும், விட்டு போன விஷயங்களெல்லாம் எடுத்து செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. எதெல்லாம் இவங்களுக்கு வந்து இப்போ பிளாக்காக இருக்கோ, எந்த காரியங்கள்லாம் வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்களோ அதை அகைன் திருப்பி எடுத்து செய்யலாம். அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜியாக இருக்கும்.
இவங்களுடைய இந்த எனர்ஜி லெவலை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இவங்க இந்த எனர்ஜி லெவலை தக்க வச்சுக்கணும், இவங்க திருப்பியும் அந்த விட்டு போன காரியங்களில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா இவங்க செல்ஃப் லவ் பண்ணணும், செல்ஃப் ஹீலிங் பண்ணணும், செல்ஃப் ஹாப்பினஸை வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ யார் இருக்காங்களோ இல்லையோ நம்மளுக்கு நாம தான். ஸோ சந்தோஷம் நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஸோ அவங்க எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த முடிஞ்சு போன விஷயங்களை கூட அவங்க திருப்பியும் எடுத்து சக்ஸஸ் பண்ண முடியும்.
அடுத்ததா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வார Energy Level எப்படி மேம் இருக்கு?
ஸோ தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். இந்த வாரம் எனர்ஜியானது ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க, ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பாங்க அண்ட் வந்து பேலன்சிங்காக இருப்பாங்க. ஸோ நல்லது கெட்டது இது ரெண்டுத்துக்கும் வந்து பேலன்சிங்காக போகணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உயர்ந்த எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு வந்து உருவாகும். ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க. சேலஞ்சஸை கூட பாசிட்டிவாக வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும்.
இந்த எனர்ஜியை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இவங்க வந்து எதாக இருந்தாலும் ஒரு எல்லைக்குட்பட்டு இருக்கணும். அது ஒரு மனிதர்களோட பழகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு விதமான காரியங்களாக இருக்கட்டும், எதை செஞ்சாலுமே there is a limitation behind everything. எல்லாத்துக்கும் பின்னாடியே ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான ஒரு ஆக்ஷன்ஸை மட்டும் அவங்க கொடுத்தாலே போதும். ஸோ இந்த எனர்ஜி அவங்களால தக்க வச்சுக்க முடியும்.
அடுத்ததா மகர ராசி அன்பர்களுக்கான இந்த வார Energy Level எப்படி மேம் இருக்கு?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகரத்துக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவலானது கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி இருக்கும், சோகத்தில் முழுகிற மாதிரி இருக்கும் அவங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், சோக நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கும், ஏதாவது ஒரு சில இழப்புகள் நடந்திருக்கும். ஸோ அதுலேருந்து வெளியே வர முடியாமல் கொஞ்சம் ஆங்ஸைட்டியோட கவலையோடு இருக்கிற மாதிரி இருக்கும் அவங்களோட எனர்ஜி.
இந்த எனர்ஜியை அவங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இந்த எனர்ஜியை ரிலீஸ் பண்ணணும்னா ஆப்வியஸ்லி அவங்க புதிய விஷயங்கள்ல ஈடுபடணும். இப்போ எக்ஸாம்பிள் புதிய நபர்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் க்ரியேட் பண்ணுறது, இல்லை ஒரு ஃபேமிலி ரிலேட்டிவ் கிட்ட ஒரு மேபி ஃபேமிலி ரிலேட்டிவ் கிட்ட கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் வந்து அந்த பாண்டிங் க்ரியேட் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி அவங்களோட இமோஷன் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புதிய தொடக்கத்தை முன் வச்சாங்கன்னா, ஸோ அதை சார்ந்த விஷயங்கள் பண்ணாங்கன்னா இந்த பழைய கடந்த கால கசப்பான நினைவுகள்லேருந்து அவங்க வெளியே வர முடியும், ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு.
அடுத்ததா கும்பராசிக்கான இந்த வாரம் Energy Level எப்படி மேம் இருக்கு?
ஸோ கும்பம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க அண்ட் ரொம்ப ஓப்பன் ஹார்ட்டடாக இருப்பாங்க, ஓப்பன் மைண்டடாக இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷத்தை மட்டும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எனர்ஜி வந்து இருக்கும். குட்டி குட்டி விஷயத்துல கூட எந்த அளவுக்கு நம்ம ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்றத பார்ப்பாங்க. ஸோ அவங்க எதிர்பார்ப்புகள் எல்லாமே சந்தோஷத்தை குறிச்சதாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நம்மளை யாருன்னா சந்தோஷப்படுத்த மாட்டாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி கூட இருக்கும்.
இவங்களுடைய இந்த எனர்ஜி லெவலை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இதை தக்க வச்சுக்கணும்னா இவங்க வந்து லாயலாக இருக்கணும். அதாவது அவங்களுக்கு அவங்களே லாயலாக இருக்கணும் அண்ட் மற்றவங்களுக்கும் லாயலாக இருக்கணும். ஸோ அந்த ஒரு நேர்மையாக இருக்கிறதுனால மட்டும்தான் இவங்க எதிர்பார்க்குற விஷயங்கள் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால எப்பேற்பட்ட சூழலாக இருந்தாலும் எப்பேற்பட்ட ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் நேர்மையாக இருக்கணும், நேர்மையாக பேசணும் அப்படின்றது மட்டுமே.
நிறைவா மீனராசி அன்பர்களுக்கான இந்த வாரம் Energy Level எப்படி மேம் இருக்கு?
ஸோ மீனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது வந்து ஏதாவது ஒரு கொலாபரேஷன் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அது வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், இல்லை வேறு விதமான விஷயங்களாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் இன்னொருத்தரோடு சேர்ந்து நம்ம பயணிக்கணும், அந்த கொலாபரேஷன் சக்ஸஸ் ஆகணும், அந்த மாதிரியான விஷயங்களை சார்ந்து தான் அவங்களோட எனர்ஜி இருக்கும். இப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து நம்மளுக்கு கல்யாணம் ஆகணும், சீக்கிரம் நல்ல வரன் கிடைக்கணும். ஸோ அதில் அந்த விஷயத்துல எனர்ஜி இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கொலாபரேஷன் சார்ந்த எனர்ஜியாக தான் இருக்கும் அவங்களுக்கு.
இந்த எனர்ஜி அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இவங்க இதை தக்க வச்சுக்கணும்னா இந்த கொலாபரேஷன் சார்ந்த விஷயங்கள்ல, அவங்க பார்ட்னர்ஸ் சார்ந்த விஷயங்கள்ல அவங்க மனசு சொல்கிறத மட்டும் கேட்கணும். வெளியே இருக்கிறவங்களுடைய பேச்சை வந்து அவங்க கேட்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. சில விஷயங்கள் சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணும், மற்றவங்களுக்கு அது தெரியப்படுத்தக்கூடாது, இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும்னா அப்படின்னு.
மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த வாரம் Energy Level எப்படி இருக்கு? பாசிட்டிவா இருந்தா அதை நமக்குள்ள எப்படி தக்க வச்சுக்கிறது, நெகட்டிவா இருந்தா அதை எப்படி ரிலீஸ் பண்றது அப்படின்னு ஒரு அழகான விளக்கத்தை வந்து நேயர்களுக்காக கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.